எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல என்னை நெருங்காதே ஆபத்து கதையினுடைய ஐந்தாவது பாகத்தை பார்க்கலாம். பெட்ல குளுக்கோஸ் ஏத்திக்கிட்டு பக்கத்துல ஜூஸ் குடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறா யசோதா. யசோதாவை சுத்தி அவ அம்மா, அப்பா, அக்கா, இன்னும் அக்கா வீட்டுக்காரன்னு எல்லாரும் பக்கத்துல இருக்க ஆப்போசிட்ல ஒரு சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு யசோதாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை கோகுல். கோகுல் யசோதாவை காப்பாத்திட்டு ஸ்ட்ரெயிட்டா அவங்க வீட்டுக்கு வர அங்க இருக்கிற எல்லாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். என்ன ஏது எதுக்குன்னு கேட்க அவ கரெக்டா அவ்வளோ நாள் இருந்த டயர்டு கண்ணை கட்டி வச்சதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் மயக்கம் போட்டு உழுக ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போற அளவுக்கு இல்ல, இங்கேயே பாப்போன்னு சொல்லிட்டு நடந்ததுதான் இவ்வளோ நேரம் நடந்த விஷயங்கள். கரெக்டா இதெல்லாம் நடந்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். விஷயம் தெரிஞ்ச கோகுலோட அம்மா, அப்பா, அக்கா எல்லாருமே கார்ல வந்து இறங்குறாங்க. கோகுலோட அப்பாவுக்கு மட்டும்தான் மூஞ்சியெல்லாம் சிரிப்பே தவிர கோகுலோட அக்காவுக்கும் அம்மாவுக்கும் சுத்தமா இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா இந்த விஷயத்துல கோகுலோட அப்பா அவங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்துட்டு வந்திருக்கிறாரு. உள்ள வந்தவங்க நேரா போய் யசோதாவை பார்க்க, யசோதா நல்லா இருக்கியா கண்ணு? மாமனாரா வரப்போறவரு அவ கைய போய் இறுகப்பட்டிட்டு கேட்க அவ கண்ணெல்லாம் கலங்கி, நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னாச்சு, ஏன் குளுக்கோஸ்ல ஏறிட்டு இருக்குது? இல்ல நாலு நாளா அவ அங்க இருந்ததுனால அவ ரொம்ப டயர்ட் ஆயிட்டா, அதனாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறோம். குளுக்கோஸ் போட்டா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணோம், அதனாலதான் டாக்டரை வர வச்சோம். டக்குன்னு கோகுலோட அக்கா, வேற எதுவும் இல்லை இல்ல. கோகுல் உடனே எந்திரிச்சு வாயை மூடிட்டு இருந்துரு, டாக்டர் இப்பதான் செக் பண்ணிட்டு போயிருக்கிறாரு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல, வேற ஏதாவது இல்லைன்னா என்ன அர்த்தம்? கோகுலோட அம்மா, என்னாச்சு யசோதா, எங்க போன? எதுவுமே பேசாம யசோதா அமைதியா இருக்காங்க. கோகுலோட அப்பா, அவ இப்பதான் வந்திருக்கா, ஏன் போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? உடனே கோகுல் அங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து, எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க, எனக்கு யசோதா தான் ரொம்ப முக்கியம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எங்க வீட்டுல இருக்கிறவங்களே எதிர்த்தாலும் நான் யசோதாவை கல்யாணம் பண்ணிக்குவேன். உடனே கோகுலோட அம்மா, டேய் அம்மா, நீ என்ன சொல்ற எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு இந்த ஜென்மத்துல பொண்டாட்டினா யசோதா தான், அவளை மீறி நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சொல்லிட்டு இருக்கும் பொழுதே வீட்டு வாசல்ல ஜீப் ஒண்ணு வந்து நிக்க, ஜீப்ல இருந்து இறங்கி எஸ் ஐ பிரபு வராரு. எல்லாருடைய முகங்களையும் புருவ சுருக்கல், கோகுலையும் சேர்த்துதான். பிரபு உள்ள வரதை பார்த்துட்டு வெளியில போன கோகுல், சார் வாங்க, நான் உங்களுக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்பினேன், அங்க நீங்க போகல. சார் அங்க எங்க டீம் போயிருக்காங்க, நான் யசோதா வீட்டுக்கு வந்துட்டாங்கிற விஷயத்த கேள்விப்பட்டேன். அப்படியா, நானே கால் பண்ணி சொல்லணும்னு சொன்னேன், ஆனா யாரு அப்படின்னு கோகுல் தேடிட்டு இருக்கும் பொழுதே பின்னாடி இருந்து யசோதாவோட அப்பா, நான் தான் மாப்பிள்ள கூப்பிட்டேன், யசோதா பத்தின ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே என்னை கூப்பிட சொன்னாரு, ஏதாவது சந்தேகங்கள்னாலும் கூப்பிட சொன்னாரு. அப்படி இருக்கும்போது யசோதா வந்ததை நம்ம எப்படி சொல்லாம இருக்க முடியும்? ஆமா மாமா கரெக்டு தான், நான் அதனால தான் அங்கே போகும்போதே இவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அந்த லொக்கேஷன் கூட ஷேர் பண்ணிட்டேன். சார் இங்க நீங்க வந்து நல்லதா போச்சு, யார் என்னன்னு கேட்டு மறக்காம நீங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுதே பிரபு சரின்னு தலையாட்டிட்டு யசோதாக்கு முன்னாடி போய் நிக்கிறாரு. Ma'am are you all right? ஆமா அப்படிங்கிற மாதிரி யசோதா தலையாட்ட எல்லாருடைய பார்வையும் யசோதா மேலதான் இருந்துச்சு. இப்போ நீங்க பேசுற நிலைமையில் இருக்கீங்களா? யசோதா அவ்வளோ நேரம் எதுவுமே பேசாம அப்பதான் வாயை ஓப்பன் பண்றா.
ஆமாம் சார், பேசுவேன். சரி மேம், இந்த சூழ்நிலையில நாங்கள் இப்படி கேட்குறது தப்பு தான். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போ நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஆமாம் அப்படிங்கிற மாதிரி யசோதா தலையாட்ட அவர் கேள்விகள் கேட்குறாரு. என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு முதல்லன்னு சொல்ல முடியுமா? உங்களை கடத்தினது எப்போ என்ன? யசோதா ஒரு பத்து செகண்ட் கேப் விட்டு, சார் என்கேஜ்மெண்ட்டுக்கு முந்தின நாள் ஒரு எயிட் தேர்ட்டி இருக்கும், எனக்கு ஒரு கால் வந்துச்சு. யார் மேம் அந்த கால் பண்ணது? கால் அன்னோன் நம்பர், ஆனால் பேசுனது சசின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோகுல் முன்னாடி வர எல்லாரும் கோகுலை பார்க்குறாங்க. அன்னைக்கு அந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்தோமே அவன் தானே? யசோதா எதுவுமே பேசாம கோகுலை பார்க்க கோகுல் டக்குன்னு எஸ்ஐ பார்த்து, சார் அவன் யசோதாவோட பழைய கிளாஸ்மேட்டு, காலேஜில் படிக்கும் பொழுது யசோதாவை அவன் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்கான். பட் இவளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இவ அதை எனக்கு அன்னைக்கே சொல்லிட்டான். ஆனா அவன் விடாம துரத்திட்டு இருக்கிறதா ஒரு ரெண்டு மூணு வாட்டி என்கிட்ட சொன்னான். நான் அப்பவே அவன் மேல சந்தேகப்பட்டேன். நான் உங்களுக்கு சொல்ற ரெஸ்டாரண்ட்ல அவனை பார்த்தேன் அப்படின்னு. இன்னைக்கு உங்க டீம் அங்க போயிருக்காங்க இல்லையா, அங்க போனா அவனை தான் நிச்சயமா பிடிப்பீங்க. சார் அவங்க பேசட்டும் சார், இடையில எதுவும் டிஸ்டர்பன்ஸ் வேணாம் நான் நினைக்கிறேன். எஸ்ஐ பிரபு அப்படி சொன்னவே அவர் பின்னாடி போய் ஒரு ஸ்டெப் நிக்க யசோதா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க கன்டினியூ பண்ணுங்க மேடம். சார் அப்படி வர சொன்னாங்க. அப்போது நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கு, அதாவது நாங்கள் புக் பண்ண மஹால் இருந்த ஹோட்டலுக்கு கீழே நான் போனேன். பார்க்கிங் ஏரியா வரைக்கும் வர சொன்னாங்க. நானும் போனேன். டைம் ஒவ்வொரு அஞ்சு நிமிஷமாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வர சொன்ன ஆள் மட்டும் என்னை வேறு வேறு இடத்துக்கு வர சொல்லிகிட்டே இருந்தாங்க. கடைசியாக ஒரு நைன் ஓ கிளாக் அப்படிங்கும் பொழுது அந்த சந்து இருந்துச்சுல்ல, அங்கே வர சொன்னாங்க. மேம் அவங்க வர சொன்னாங்கன்னா நீங்கள் ஏன் போகிறீங்க? ஏதாவது விஷயத்தில் நீங்கள் அவங்ககிட்ட மாட்டியிருந்தீங்களா? இல்லை சார், அப்படிலாம் எதுவும் இல்லை. ஏற்கனவே சசி என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு காலேஜில் ஒரு பிரச்சனை பண்ணான். இப்போ ரீசெண்டாக மீட் பண்ணி என்கிட்ட பேசினான். ஆனால் என்னை என்கேஜ்மெண்ட் வரைக்கும் தொடர்ந்துட்டு வருவான்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு முட்டாள்தனம் அந்த நேரத்தில் நான் பண்ணிட்டேன். அப்படி அங்கே போய் நின்றுட்டுருக்கும் பொழுது பின்னாடி இருந்து யாரோ என் மூஞ்சியை மூடுனாங்க. அதுக்கப்புறம் என்னை இழுத்துட்டு போய் ஒரு வண்டியில் போட்டாங்க. உடனே அந்த வண்டி கிளம்பிருச்சு. என்னால் சொல்ல முடியும் அதில் ஒருத்தர் தான் இருந்தாங்கன்னு. மூஞ்சியை கட்டினவங்க கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறமா நிறுத்தி உடனே என்னை அதுக்குள்ளேயே வச்சு கை கால் வாயெல்லாம் கட்டிட்டாங்க. கண்ணை ஒரு செகண்ட் மட்டும் திறந்து விட்டு டக்குன்னு இன்னொரு கர்ச்சிப்பில் கண்ணை மூடிட்டாங்க. அப்படி திறந்தப்ப நான் பார்த்தது நான் இருந்தது ஒரு ஆம்னியில். அதுக்கப்புறம் என்னை ஒரு வீட்டில் கொண்டே வச்சாங்க. வீட்டில் கொண்டு வச்சு என்னை எந்த சித்திரவதையும் பண்ணல. நான் இருந்த இந்த நாள்லாம் எனக்கு பிடிச்சது மட்டுமே வாங்கி கொடுத்தாங்க. ரெஸ்ட் ரூம்க்கோ இல்லை வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா பாத்ரூம் போகிற சமயத்தில் கை காலெல்லாம் மட்டும் அவுத்து விட்டுட்டு கண்ணை மட்டும் எதுவுமே பண்ணல.
மேடம், அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் போகும்போது உங்கள் கை காலில் அவுத்து விடப்பட்டுச்சுல்ல, அப்போ நீங்கள் அந்த ஆளை பார்க்க முயற்சி பண்ணலையா? இல்லை சார், நான் அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் போகும்போது என் ஃபுல் ஹெட்டே க்ளோஸ் ஆயிரும். என்னால் அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த பட்டன்ஸு அந்த கயிறு எல்லாத்தையும் என்னால் அவுக்க முடியாது. நான் அப்படி அவுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அவங்க என்னை ரெஸ்ட் ரூமுக்கு டைமிங் வச்சு டக்கு டக்குன்னு தட்டி வெளியில் கொண்டாந்துருவாங்க. அவங்க போட்ட அந்த ஹெல்மெட்டை என்னால் அவுக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கையை மட்டும்தான் எனக்கு அவுத்து விட்டாங்க, இன்னொரு கையை அவுத்து விடலை. ஆனால் கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அவங்கள தொட்டு பார்க்குற சூழ்நிலை கிடச்சிச்சு. தொட்டு பார்த்தீங்களா? ஆமாம், தொட்டு பார்த்தேன். தொட்டு பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது அடையாளம் தெரிஞ்சிச்சா? ஆமாம் சார், தொட்டு பார்த்ததுல எனக்கு அடையாளம் தெரிஞ்சிச்சு. அதுலேருந்து எனக்கு நிறையா சந்தேகங்கள் எழுந்துச்சு. சந்தேகங்களில் ஆள் யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா? ஆமாம் அப்படின்னு தலையாட்டின உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரு அதிர்ச்சி. எல்லாரும் அவளே உத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. சசிதான் அப்படிங்கிற விஷயத்த அவ சொல்லுவான் அப்படின்னு எல்லாரும் அவளே உத்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது, மேம் உங்களால் அந்த ஆள் யார் என்னன்னு சொல்ல முடியுமா? முடியும் சார், என்னால் முடியும். கன்ஃபார்ம்? ஆமாம் சார், கன்ஃபார்ம். சரி மேம், அப்போ சொல்லுங்க. சார், நான் தொட்டு பார்த்தது, அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது என்னை கடத்திட்டு போனது. எல்லாருடைய பார்வையுமே அவ மேலேயே இருக்குது. எல்லாரும் யசோதாவே பார்த்துட்டு இருக்க யசோதாவோட வலது கைகள் மட்டும் மெல்ல மேல வந்து கோகுல காட்டுது. கோகுலை நோக்கி இருக்கக்கூடிய அவ கையை பார்த்த வீட்டார் கோகுல் எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி. ஆனா எஸ்ஐ பிரபுக்கு மட்டும் அந்த அதிர்ச்சி கிடையவே கிடையாது. சார் சார் என்ன யசோ, நான் தான் உன்னை காப்பாத்திட்டு வந்தேன் சார். இந்த சசிதா சார் இப்படி பண்ணிருக்கான், அதுல இவ கண்ணை கட்டி வச்சு ஏதோ இவ ரொம்ப டயர்டா இருக்கனால இப்படி இருக்கா, என்ன உளர்ற, நான் உன்னை காப்பாத்திட்டு வந்தேன், உன்னை கடத்திட்டு போன உன்னை கேக்குறாங்க. டக்குன்னு கோகுலோட அம்மா முன்னாடி வந்து, நான் சொல்லலடா இவ இப்படிதான் பண்ணுவா அப்படின்னு, நான் சொல்லல இவ இப்படிதான் பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார். என் பையன் மேலேயே பொய் சொல்றா, அவ கடத்திட்டு போனவன் வேற, என் பையன் காப்பாத்திட்டு வந்திருக்கான் பாத்தீங்கல்ல. டக்குன்னு எஸ்ஐ பிரபு, மேம் நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, அவங்க சொல்றது உண்மைதான். என்ன சார் சொல்றீங்க? உடனே யசோதாவோட பேரண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி வந்து, என்ன சார் சொல்றீங்க, மாப்பிள்ளை அப்படி பண்ணிருக்க மாட்டாரு, என் பொண்ணு அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னாரு, என் பொண்ணுக்கு என்ன ஆனாலும் அவ அப்படியே திரும்பி வந்தாலும் எப்படி திரும்பி வந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பெருந்தன்மையா இருந்தாரு, அவரே சார் இதெல்லாம் பண்ண போறணும், அவரே சார் இந்த கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை. சார் ஒரு நிமிஷம், இவங்க சொல்ற மாதிரி சசி இறந்து மூணு நாலு நாள் ஆச்சு. சார் என்ன சொல்றீங்க? ஆமா சார், யசோதா காணாம போனதுக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எங்களுக்கு ஒரு டெட் பாடி கிடைச்சிச்சு. அதை நாங்கள் ஃபாரன்சிக் அண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பிரகாரம் பார்க்கும் பொழுது அந்த டெட் பாடி யசோதா என்னைக்கு காணாம போனாங்களோ அந்த அன்னைக்கு நைட்டு இறந்துருக்குறாங்க. அது அப்போ எங்களுக்கு சந்தேகம் வரல. பட் யாரு என்ன எப்படின்னு விசாரிக்கும் பொழுதுதான் அது சசி அப்படிங்கிற டெட் பாடின்னு தெரிஞ்சிச்சு. ஆல்ரெடி சசி அப்படிங்கிற பேர் யசோதாவோட கேஸ்ல உள்ள வந்திருக்கவே யார் சசி இப்படி பண்ணிருப்பாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தோம். ஒருவேளை சசியோட பிடியில இருந்து யசோதா தப்பிக்கிறக்கா இப்படி பண்ணாங்களா, நாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இந்த மூமெண்ட்டை எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம நாங்க சசியை பத்தின விஷயங்களை கேதர் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வாண்டடா வந்து மாட்டினாரு கோகுல்.
கோகுல் எனக்கு கால் பண்ணி சசி ஒரு கடையில் இருக்கிறதாவும் அவர் தான் ஏதோ வாங்கிட்டு போறதாவும் சொன்னாரு. ரசமலா கேக், பொமக்ரானட் ஜூஸ் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அப்பதான் எங்களுக்கு கோகுல் மேல சந்தேகம் முழுசா திரும்ப ஆரம்பிச்சிச்சு. ஏற்கனவே சசிட்டு இருந்த இருக்கக்கூடிய டெட் பாடிஸ்ல இருந்து கிடைச்ச பொருட்கள், கைரேகைகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அவங்கள கொன்னது ஒரு ஆணாதான் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சி வச்சிருந்தோம். அதையும் வச்சு பார்க்கும் பொழுது இவர் கால் பண்ணவே இவர் மேல நாங்கள் சந்தேகப்பட்டோம். அதுக்கப்புறமா நடந்தக்கூடிய விஷயங்களை வச்சு ஃபாலோ பண்ணி பார்க்கும் பொழுது சசியை கொன்னது இவர் தான், மேபி இவர் யசோதாவை கடத்தி வச்சிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருந்துச்சு. அதனால தான் இவர் சொன்ன உடனே அந்த இடத்துக்கு நாங்கள் போய் பார்த்தோம். அங்கே இவர் சொன்ன மாதிரி யார் கூட இவர் சண்டையும் கட்டலை, இவர் காப்பாற்றவும் இல்லை. இடம் ரொம்பவே தெளிவாக இருந்துச்சு. அந்த இடத்துக்குள்ள நாசூக்கா உடனே எப்படி போக முடியும்? பக்காவாக ஸ்கெட்ச் தெரிஞ்சவங்க மட்டும்தான் போக முடியும். அதெல்லாம் சந்தேகத்தில் வச்சுட்டு தான் இங்கே வந்தோம். அப்படி பார்க்கும் பொழுது யசோதாவும் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. யசோதா, நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கான காரணம் சார், சசி போட்டிருந்த காப்பு செயின் எல்லாமே உண்மைதான். ஆனால் சசியை நான் தொட்டு பார்த்தது கிடையாது. கோகுலை நான் தொட்டு பார்த்துருக்கேன். நாங்கள் நேரம் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நிறைய இடங்களை மீட் பண்ணியிருக்கோம். அப்போ தொடுதல் அப்படிங்கிறது எங்களுக்குள்ள நடந்திருக்குது. அது பிரகாரம் நான் நிறைய நாள் கோகுலோட கன்னங்கள் கைகளை தொட்டு பார்த்துருக்கேன். அப்போதான் எனக்கு பயம். உடல் என்னமோ கோகுல்து, ஆனால் போட்டிருந்தது சசியோடது. அப்போ சசி என்ன ஆனாங்கிற பயத்தில் தான் சசி நான் நெஞ்சடிச்சிட்டு உட்காந்தேன். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது கோகுலுடைய நடவடிக்கைகள் எனக்கு ஒவ்வொன்றா ஞாபகம் வர ஆரம்பிச்சிச்சு. என்னை கடத்திட்டு போய் காப்பாத்தின அன்னைக்கு கோகுல் நடந்துக்கிட்ட விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியம். சண்டை கட்டும் பொழுது ஒரு ஆள் அடி வாங்குறதுக்கான சத்தம் இல்லை, திருப்பி கத்துறதுக்கான சத்தம் இல்லை. வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் என் கண்ணை கார் எடுத்ததுக்கு அப்புறம் திறந்து விட்டாரு. அப்போ வீட்டு கதவை சாத்திட்டாரு. அந்த வீட்டை நான் ஒரு செகண்ட் கூட பார்த்துருக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பேச சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த ஃபோன்ல அப்பதான் டேட்டாவை ஆன் பண்ணியிருக்காரு. நிஜமாலுமே காப்பாத்துறவரு ஏன் அப்போ டேட்டாவை ஆன் பண்ணணும்? ஏன்னா அவர் அனுப்பின மெசேஜ் அப்பதான் ரிசீவ் ஆயிருந்துச்சு. அந்த ஏரியாவில் நெட்வொர்க் இல்லைங்கிறத என்னால் நம்ப முடியாது. ஏன்னா அவர் அந்த சமயத்தில் அனுப்பின மெசேஜ் மட்டும் எப்படி சென்ட் ஆயிருக்க முடியும்? இங்கே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயங்களா நான் யோசிச்சு பார்த்தேன். கோகுல் நடந்துக்கிட்ட விஷயம் எல்லாமே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதை வச்சு நான் சந்தேகப்பட்டேன். தொண்ணூறு சதவீதம் கன்ஃபார்ம் பண்ணேன். நீங்கள் உள்ளே வந்தபோது அவர் பட்ட பயம், அதுக்கப்புறமா அவர் பேசின விஷயங்கள், கண்டிப்பாக சசிதன் அவர் முன்னாடி வந்த விஷயங்கள் எல்லாம் என்னை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணுச்சு. கோகுல் தான் இப்படி பண்ணியிருக்காருன்னு நான் என்னைக்கு மொத புள்ளியில சந்தேகப்பட்டனோ இப்போ வரைக்கும் அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் இதுதான் சாட்சிகள். சொல்லி முடிக்கும் பொழுதே எல்லாருடைய பார்வையும் கோகுல் மேலேயே இருக்க கோகுல் எதுவுமே பேசாம நிற்கிறாரு. உடனே பிரபு, சார் நீங்க தான் கடத்துனீங்கன்னு நாங்கள் சந்தேகப்பட்டோம், இப்போ முக்காவாசி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஏன் எதுக்குங்கிற காரணத்தை சொல்லிட்டீங்கன்னா? டக்குன்னு நெத்தியில கை வச்சவர் ஒரு பெருமூச்சு விட்டு, எனக்கு யசோதா வேணும், யசோதாவை விட்டு என்னால் எங்கேயுமே போக முடியாது. அவள் நிச்சயத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சசி கூட ஹோட்டல் இருக்கிறத நான் பார்த்தேன். அதை நான் பெருசாக கண்டுக்கல. ஆனால் எனக்கு அவன் மேலே பொசசிவ் ஆச்சு. நான் தேடி தேடி கண்டுபிடிச்சு எனக்கு மட்டுமே நினச்சிட்டு இருந்த பொண்ணு நான் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு ஆளோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். பட் கண்டினியூவாக த்ரீ டேஸ் சசி பற்றியே பெருமையாக பேசிகிட்டு இருந்தா. நாங்கள் அப்பா அவன் என்னை லவ் பண்ணா, நான் பண்ணலை. இப்போ என்னை பார்த்தோன்னே ஏதாவது தப்பாக நடந்துக்குவான்னு நினச்சேன். பட் அவன் ரொம்ப ஜென்யூனாக இருந்தான். அவனுக்கு வேற பக்கம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னான். அவன் ஜென்யூனாக இருந்தான்னு ரொம்ப பெருமை. சசி மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஒருவேளை என்னை விட்டுட்டு போயிடுவாங்கிற எனக்கு பயம் வந்துச்சு. இது முட்டாள்தனமாக கூட இருக்கலாம். ஒருவேளை நான் கடத்தி வச்சு இவ இந்த மாதிரி ரெண்டு மூணு நாள் அவமானத்தை அனுபவிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இவளை வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால தான் நான் இப்படி பண்ணினேன். அவன் என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, இப்போ இல்லை எப்போவுமே காலத்துக்கும் நான் அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தங்கிற மாதிரி இவன் என் கூட இருக்கணும்னு நினைச்சேன். ஸோ இதனால நான் பிளான் பண்ணேன். கண்ணை ஊத்து விட்டா ஒருவேளை அவ என்னை பார்த்துருவாங்கிறதுக்காக தான் நான் ஊத்து விடல. அவன் சசியை பற்றி பேசுனது, கண்டினியூவாக ஒரு வாரமாக சசி கூட ஃபோனில் பேசுனது, ஒருவேளை சசி கூட போயிடுவாளாங்கிற பயம் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. யசோதா மேலே இருந்த பொசிட்டிவ் தான் இப்படி பண்ணுச்சு. ஸோ இதை யாரும் பெருசாக எடுக்க வேண்டாம், எனக்கு யசோதாவுக்கு கல்யாணத்துக்கான ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சாதாரணமாக சொன்ன கோகுலை பார்த்த யசோதாவோட அப்பா ரொம்ப கோவமா முன்னாடி வந்து நின்று, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உனக்கு தான் அந்த பொண்ணுன்னு முடிவாயிருச்சே, அப்புறம் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுன? நான் தான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனே, உங்கள் பொண்ணுக்காக இதெல்லாம் பண்ண, நீங்கள் பண்ணுங்க. பெட்லேருந்து எந்திரிச்சு யசோதா, இல்லை என்னால் முடியாது. ஏன் முடியாது? எதனால முடியாது? நீ வேணும் தான் நான் இவ்வளோ பண்ண. இப்படி ஒரு பைத்தியக்காரனோட என்னால் வாழ முடியாது. டக்குன்னு யசோதா கோகுலோட அம்மாவை பார்த்து அவங்க அக்காவையும் பார்த்து, இப்போ பேசுங்களேன், இப்போ என்ன தப்பா பற்றி பேசுங்களேன். ஒரு பொண்ணை பிடிச்சிச்சு அப்படின்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லா வச்சுக்க பார்க்கணும். அவ மேலே ஏதாவது கெட்ட பழி சுமத்தி அவளை அடிமையாக வச்சிருக்கணுங்கிறது எந்த அளவுக்கு நல்லா இருக்குது? உங்கள் பையன் பண்ணதை பார்த்தீங்கல்ல, இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு உங்கள் பையன் வேணாம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது டக்குன்னு யசோதாவோட கையை பிடிச்சு இழுத்த கோகுல், ஏண்டி அந்த சசி செத்து போனதுக்கு அப்புறம் கூட அவன் மேல இருக்கிற ஆசை உனக்கு விடவே இல்லையா? கேட்ட அடுத்த நிமிஷம் யசோதாவோட அப்பா வந்து கோகுலை ஓங்கி ஆராய, மரியாதை வீட்டை விட்டு வெளில போ சார், நான் இவன் மேலே கேஸ் தரேன், இவனை பிடிச்சிட்டு போங்க சார், அவனுக்கு என்ன தண்டனைன்னு சொல்லி நீங்க பாருங்க சார், நான் யார் மூஞ்சிக்காவும் பார்க்க போறதில்ல. என் பொண்ணு சொன்னது சரிதான், ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள நல்லா வச்சு காப்பாற்றணும், பொசசிவ் சந்தேகங்கிற பேர்ல கொடுமைப்படுத்தக்கூடாது. என் பொண்ணை அசிங்கப்படுத்தி நீ அவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து அவ காலத்துக்கு உனக்கு அடிமையா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டியா? இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை என் பொண்ணுக்கு தேவையே இல்லை. முன்னாடி வந்த யசோதாவோட அம்மா, சார் பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கும், இப்படியெல்லாம் கூட பண்ணுவாங்களான்னு நினைக்கிற விஷயமா இருக்கும். ஆனா ஒரு சிலரோட புத்தி இப்படிதான். பொசசிவ் சந்தேகங்கிற பேர்ல நிறைய பேரோட வாழ்க்கை நாசமா போயிருச்சு. அதுல என் பொண்ணும் சேர வேண்டாம். இங்க பாருங்க அத்தை, உங்க பெண்ணு மேல எந்த அளவுக்கு நான் பாசம் வச்சிருந்தேன்னா இந்த அளவுக்கு நான் போய் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். வாயை மூடுங்க, இனிமேல் நீங்க பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. நீங்க என்ன நீ இனிமேல் நீ பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. பாக்கறதுக்கு சாதாரணமான விஷயம் நினைச்சுதானே பண்ணுன, ஆனா இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் உனக்கு இப்ப தெரியாது. சார் நானும் இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்க ஸ்டெப்ஸ் எடுங்க.
மேம், நீங்க எல்லாம் சொல்லினாலும் நாங்க ஸ்டெப்ஸ் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா கோகுல் ஒரு மர்டர் பண்ணியிருக்காரு, அதுக்கான சாட்சிகளும் எங்கிட்ட இருக்கு, அவரும் ஒத்துக்கிட்டாரு. ஒரு முட்டாள்தனமான விஷயம் எந்த அளவுக்கு போயிடுச்சு பாருங்க. ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டு அது வேணும் வேணும் வேணும்னு பைத்தியக்காரத்தனத்தினால நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிதான் இது. எல்லாரும் சொன்ன மாதிரி பார்க்கறதுக்கு சாதாரண விஷயம்தான், ஆனா உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அது பெரிய விஷயமா போயிடுச்சு. சொன்ன பிரபு அவர் அரெஸ்ட் பண்ண இன்ஸ்பெக்டர் சிவத்துக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க ரெண்டு கேஸ் அட் டைம்ல தீந்துருது. வேற வழியே இல்லாம கோகுல் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் கோகுலுக்கு பின்னாடியே போறாங்க. யசோதாவை பார்த்து அவங்க அப்பா, கவலைப்படாதம்மா, நாங்க இனிமேல் உனக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல யசோதாவுக்கு என்னமோ பாரம் குறைஞ்ச மாதிரி அமைதியா இருக்கிறா. காரணம், என்னைக்கு கோகுலுக்கு யசோதாவும் சசியும் பேசுறாங்கன்னு தெரிஞ்சிச்சோ அதுல இருந்து டெய்லியும் சந்தேகப்பட்டு ஃபோன் பண்ணி ஃபோனை செக் பண்ணி தனியா மீட் பண்ணி அவளை வார்த்தைகளாலேயும் செயல்களாலேயும் கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். அதனால்தான் நிச்சயத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி அவ ரொம்ப அப்செட்டா இருந்தா. இப்படிப்பட்டவனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணுமாங்கிற எண்ணம் ஒவ்வொரு நாளும் அவளுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. சசி கூட அவளை வச்சு பேச, சசி மெசேஜ் பண்ணானா கால் பண்ணானான்னு கேட்க, எப்ப பார்த்தாலும் நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு அவ முழிச்சிருக்கிறாளா இல்ல ஃபோன் பேசிட்டு இருக்காளா, பிஸியா இருக்காளா, வேற நம்பர் இருக்கான்னு சந்தேகப்பட, இதெல்லாம் அவளால பொறுத்துக்கவே முடியல. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவ ஏன் இதை வெளியில சொல்லின்னு தெரியல. ஒருவேளை அவனை தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, இனிமேல் சொல்லி என்ன பிரயோஜனம் நினைச்சாளா, இல்ல அந்த நிமிஷத்துல அதை பத்தி சொல்லாத அளவுக்கு பிரச்சனைகள் பெருசா இருந்துச்சான்னு தெரியல. சசியை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனோட டார்ச்சர், அவனோட வே ஆஃப் டாக் எல்லாமே அவளுக்கு முள்ள நிக்கிற மாதிரி இருக்க, இது ரிலீஃப் ஆன உடனே அவ ரொம்ப நிம்மதியா அவங்க அம்மா கையை பிடிச்சு அவங்க அப்பா தோல்ல சாஞ்சிட்டு நிக்கிறா. நாம ஆசைப்படக்கூடிய பொருள் அது என்னவா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அது நமக்கு கிடைக்கணும்னா அதை நாம ரொம்ப பத்திரமா பாத்துக்கிற வழியில மட்டும்தான் அடையணும். இந்த மாதிரி விஷயங்கள் அடைஞ்சோம்னா அது நம்மளை விட்டு எங்கேயோ போய் நமக்கு கிடைக்காமையே போயிரும். பார்க்கறதுக்கு சின்ன விஷயமாவே இருந்தாலும் அது நமக்கு வேணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் செயல்கள் தவறான வழியில போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்கு கோகுலர் எடுத்துக்காட்டு. நமக்குங்கிற பொருள் நமக்கு தான். ஒருவேளை ரொம்ப நாள் அது நமக்கு வரல அப்படின்னா அது நம்மளது கிடையாது. அதை விட பெஸ்டான ஒரு பொருள் நம்மளை தேடி வரும். அது மனுஷங்களா இருந்தாலும் சரி, சாதாரண பொருளா இருந்தாலும் சரி. இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி இந்த கதைகளை கேட்க மறக்காம நம்ம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட இந்த சிந்தனை பெட்டகத்துல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. இந்த கதையில வந்திருக்கக்கூடிய பெயர், நிகழ்வு, ஊர், கதாபாத்திரம், வந்திருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் முழுக்க முழுக்க கற்பனையானது. இதை யாரையும் எதற்காகவும் எந்த நோக்கத்துக்காகவும் மையப்படுத்தி எழுதப்பட்ட கதை கிடையாது. என்னை நெருங்காதே ஆபத்து கதை முழுக்க முழுக்க பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட கற்பனையான கதையாகும். மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.